ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள். ஏன் காதல் பொருந்தும் ராசிகள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே சரிங்க, ஒரு லவ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண் கண்டிப்பாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. சர்ப்ரைஸ்டாக நீங்கள் பண்ணுறதுக்காக அந்த டேட் ஆஃப் அதை கிஃப்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட ஏஜ் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக நம்ம பார்ப்போம். ஆனால் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ராசியை பார்க்கறது இல்லைங்க. லவ் பண்ண பிறகு தான் பார்க்குறோம். எப்போ பார்க்குறோம்? சண்டை வரக்குள்ள பார்க்குறோம். ஐயோ அவள் என்ன ராசியாக இருப்பா, ஒருவேளை நமக்கு அகென்ஸ்டாக இருப்பானோ, அவ்வளோ இவ்வளோ அப்படின்றத, அவனோ இவனோ அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல வருதுங்க. அதில் நிறைய பேருக்கு சண்டை, பஞ்சாயத்து பிரச்சனையை சந்திக்கிறாங்க தினந்தோறும். அதாவது நித்தியகண்டம் பூர்ணாயுசுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஓயவே மாட்டுறான்ப்பா, ஓயவே மாட்டுறாப்பா, இவ இப்போ சண்டை போட்டுகிட்டே இருக்காப்பா, 24 ஹவர்ஸ் ஃபோன்லேயே சண்டை போட்டுட்டே இருக்கிறா, எப்படி கூட குடும்பம் நடத்தும், அதெல்லாம் கேள்வி வந்து வருது. நிறைய பேர் வந்து பிரச்சனையை சந்திக்கிறாங்க மக்கள். ஸோ விருச்சிக ராசிக்கு செட் ஆகக்கூடியது ஃபஸ்ட்டு அப்படின்னு வரக்குள்ள நம்ம எடுக்கக்கூடிய ராசிகள்லேயே இவங்களுக்கு தனுசு எடுத்துக்கலாம். ரெண்டாம் ராசி தனுசு, குருவுடைய ஆதிக்கம், இது செவ்வாயோட ஆதிக்கம். ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. இவங்களுக்காக இவங்க விட்டு கொடுத்து போவாங்க, ரொம்ப அழகாக வாழ்க்கையை எடுத்து போவாங்க, லீட் பண்ணி போவாங்க. ஸோ ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. வாழ்க்கைக்காக இவங்க ஜெயிக்கிறதுக்கு இவங்க உதவி பண்ணுவாங்க. யார்? விருச்சிகம் ஜெயிக்கிறதுக்கு தனுசும், தனுசு ஜெயிக்கிறதுக்கு விருச்சிகமும் உதவி பண்ணுவாங்க. ஸோ தனுசு செட் ஆகணும். அதுக்கப்புறமா மீனம். ஏன்னா அஞ்சாம் ராசி. இப்போ அஞ்சாம் ராசி நம்ம காதல், கவிதை, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே அஞ்சாம் இடம். முதல்ல அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு வந்து கனெக்டிங் யாரு? பூர்வ ஜென்மத்துடைய தொடர்புள்ள ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ உங்களை சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல வந்துடும். உங்க கூட ரொம்ப நேசிச்சு, ஸோ இருமணம் என்னும் திருமணத்தில் இணைவது, லவ்வில் சக்ஸஸ் ஆகுறது, இதெல்லாம் வந்து பாருங்க. அஞ்சாம் இடத்தோட துணை இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாதுங்க லவ்வில். அப்போ விருச்சிக ராசி அஞ்சாம் ராசி உள்ள மீனத்தில் வந்து லவ் பண்ணக்குள்ள கண்டிப்பாக ஜெயிச்சுறாங்க. மீனம் இவங்களுக்காக படைக்கப்பட்டவர்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே அது செவ்வாயும் குருவும் பார்த்தீங்கன்னா மோர் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ எந்தவித கள்ளங்கபடம் இல்லாத அந்த காதலில் வந்து வெற்றியை பெறுவாங்க. அதுக்கு அடுத்தது விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கடகம் செட் ஆகுங்க. கடகம் ஏன் செட் ஆகும்? ஒன்பதாம் ராசி, அதுக்கப்புறம் சிம்மம் 10ஆம் ராசி, சூரியன், சந்திரன், செவ்வாய், இவங்க மூணு பேரும் நட்புக்குள்ளே வந்துடுவாங்க. இவங்களுக்கு இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பேராக இருப்பாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் கடக பதிவில், கடகத்துக்கு அஞ்சாம் ராசியை விருச்சிகம் வந்துருங்களா? அப்போ காதல் ஊடுருவி செல்லும். காதலில் சண்டை போட்டாலும் அவங்க சண்டையே போட்டுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சண்டை போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டையாக இருக்கும். உனக்கு நான் இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், நீ அந்த கிஃப்ட்டை வேணான்ட்டு, இந்த மாதிரி ரொம்ப அந்த உப்பு போடாத சண்டை சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ்வில் அப்படி கொஞ்சிப்பாங்க. அந்த கொஞ்சிக்கிறத அடிச்சுக்க முடியாது, அப்படி ஒரு இருக்கும். மானே தேனே பொன்மானே கண்மணி அன்போடு காதலன் அப்படிலாம் பாட்டு எழுதுறது, கவிதை எழுதுறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது எல்லாமே வந்து இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப எளிமையாக தான் மனிதர்கள். செவ்வாய் சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம், செவ்வாய் ஆதிக்கம், ராஜயோகங்கள். அப்போ லைஃப்பில் நல்ல ராஜயோகத்தை வந்து அனுபவிக்கக்கூடியதில் வல்லவர்கள் இந்த ராசிக்காரங்க. ஏன்னா சிம்மத்துக்கு வந்து இது 4ஆம் இடம் விருச்சிகம் வந்துடும். ஸோ அதனால இவங்கெல்லாம் வந்து நீங்கள் லவ் பண்ணக்குள்ள கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ 4-5 ராசி தான் உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகக்கூடிய ராசிகள். இவங்களுக்கு செட் ஆகாத ராசிகள் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கக்குள்ள சசாஷ்டக ராசிகள் 8 6 6 மேஷம், 8 வந்து உங்களுக்கு மிதுனம். இப்போ விருச்சிகத்துக்கு 8ஆம் இடம் சந்திராஷ்டம ராசிங்க, சரிங்களா? அப்போ சந்திராஷ்டம ராசிகள் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது இவங்களா தான் இருக்கும், இவங்களால தான் உங்களுக்கு ஒரு அவமானம். ஏன்னா இது மிதுனத்துக்கு விருச்சிகம் 6, இங்கேருந்து 8 வரக்குள்ள பகை, நோய், கடன், இவங்களால இவங்க ஜெயிலுக்கு போகிறது, லவ் பண்ண உடனே வந்து நம்மளை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விடுறது, பணம் கேட்டு தொந்தரவு பண்ணுறது, நகை வந்து அபேஸ் பண்ணுறது, நிறைய பிரச்சனைகளை வந்து இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ லவ்வில் வந்து பிரேக்கப் உடனடியாக நடக்கிறது யாரு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இவங்க தான். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாலே, இவங்களை அவாய்ட் பண்ணாலே ஓரளவுக்கு நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடலாம் லைஃப்லேருந்து. ஸோ அதுக்கப்புறம் மேஷம். இது மேஷம் வந்து நம்ம வந்து ஒரு 60% பிரச்சனை தரும். ஏன்னா ஒரே ராசியாக இருக்கக்குள்ள கண்டிப்பாக 40% லவ் இருக்கும், அந்த அஃபெக்ஷன்லாம் இருக்கும். ஒரே ராசி அதிபதினால போட்டு கொடுக்க மாட்டாங்க நிறைய விஷயங்கள். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் அப்படியே ஈகோவிஸ்டாக இருப்பாங்க, தவிர பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியல. நம்ம ஒரு ராசியை மட்டும் அவாய்ட் பண்ணோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்காக பயனுள்ள பதிவாக இருக்கும். விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அனுஷம் கண்டிப்பாக நல்ல நட்சத்திரம், அதே மாதிரி விசாகம் நல்ல நட்சத்திரம், அப்புறம் கேட்டை. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா லவ். இந்த கேட்டை சூப்பருங்க, கேட்டை விசாகம் அனுஷமும் சூப்பரான நட்சத்திரம். இந்த பதிவு உங்களுக்கான பதிவாக இருக்கும். எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.